Welcome to studio news. திறக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, இப்போ ரீசெண்டாக வந்து வைத்தியலிங்கம் வந்து எடப்பாடி அணியிட வந்து இணைய போகிறதா சொல்லியிருக்காங்க. பட் இதில் உண்மையாக கேட்டிங்கன்னா அது உண்மையாக இருக்கிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் கம்மி. ஏன்னா லைட்டாக முரண்பாடு இருந்திருக்கலாம் ஓபிஎஸோட. பட் வந்து ஓபிஎஸ் அணியிலேருந்து போகிறதுன்றது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வாய்ப்புகள் கம்மி. இது எதனால் சொல்கிறாங்கன்னா, வேலுமணி பார்த்தீங்கன்னா வைத்தியலிங்கட்ட பேச்சுவார்த்தை நடத்திருக்கான்ற மாதிரி ஒரு பேச்சுக்கள் போயிட்டுருக்கு. ஸோ அதனால தான் இதை மென்ஷன் பண்ணி சொல்கிறாங்க, எடப்பாடி அணிக்கு வந்து பார்த்திங்கன்னா வைத்தியலிங்கம் போகிறாருன்னு சொல்லிட்டு. பட்டு நிறைய மீடியாக்கள் அப்படி போடவே இல்லை. அவங்க மீடியா சைட்லேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, வேலுமணி தனி அணியாக பிரிகிறாரு, ஓபிஎஸ்ஸை பார்த்தீங்கன்னா கூப்பிடுறாங்க, எடப்பாடியை தான் பார்த்தீங்கன்னா காலி பண்ணுறதுக்கு தான் வந்து ஒவ்வொரு அணியில் எல்லாருமே இணையிறாங்க அப்படின்ற மாதிரி பேச்சுக்கள் போயிட்டுருக்கு. செங்கோட்டையன், தங்கமணி, வேலுமணி இவங்கெல்லாம் ஒவ்வொரு அணியில் இணைஞ்சு எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வந்து குரல் கொடுக்க போகிறாங்க. அதனால தான் ஓபிஎஸ்ஸை மீண்டும் பார்த்தீங்கன்னா அழைப்பு எடுத்திருக்காங்க. ஸோ இது வைத்தியலிங்கம் மூலமாக பார்த்தீங்கன்னா அழைப்பு எடுத்துறதுக்கு வேலுமணி மூவ் பண்ணியிருக்கான்ற மாதிரி பேச்சுக்கள் போயிட்டுருக்கு. பட் இது பாசிபிளாக இருக்காம கேட்டிங்கன்னா பாசிபிள். ஏன்னா வந்து எடப்பாடி பழனிசாமி வயநாட்டுக்கு போனோன்னு தான், கேரளாவுக்கு போனோன்னு தான் பார்த்தீங்கன்னா வேலுமணி போய் பேசவே போகிறாரு. ஸோ அந்த டைம் பார்த்தீங்கன்னா பாலக்காடு வந்து ஓபிஎஸ் போகிறதுக்கான முன்கூட்டி பார்த்தீங்கன்னா ஒரு பிளான் நடக்குது. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது வந்து எடப்பாடி பழனிசாமி எப்படா இந்த மா இந்த தமிழ்நாட்டை விட்டு போவார், அந்த டைம் நம்ம போய் வந்து வேலுமணி வந்து என்ன நினச்சிருக்காரு, வைத்தியலிங்கட்ட பேச்சுவார்த்தை நடத்தி முடிக்கலான்ற ஒரு முடிவுக்கு பார்த்தீங்கன்னா வந்திருக்காரு. அதனால தான் அந்த பிளான் படி எடப்பாடி பழனிசாமி வந்து தமிழ்நாட்டை விட்டு போனோடனே உடனே வைத்தியலிங்கம்கிட்ட பார்த்தீங்கன்னா வேலுமணி கொங்கு மண்டலத்துலேருந்து போய் வந்து பேசிட்டு வந்திருக்காரு. ஸோ இதுலேருந்து நம்ம நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கலாம், எடப்பாடி பழனிசாமி அணி தூள் தூளாக இந்த தேர்தலுக்கு அப்புறம் உடைய போதுன்ற மாதிரி வந்து எல்லா மீடியாக்களும் போயிட்டு இருந்தாலுமே பட் அது உண்மையும் கூட நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் முடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் the studio.